ரோஜா பூவை வச்சு இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை கூட செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புதுமையான ஆரோக்கியமான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள். வாங்க, நான் இருநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் ரோஜா பூ எடுத்திருக்கேங்க. இந்த ரோஜா பூ செடி நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இது ஆனால் நான் காசு கொடுத்து தான் வாங்கினேன். இந்த பன்னீர் ரோஜாவை நம்ம அழகுக்காக மட்டும்தான் வளர்ப்போம். இல்லைனா தலையில் வைக்கும் பொழுது நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தலையில் வச்சுக்குவோம். ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குங்க. இந்த ரோஜா பூவில் இருக்கக்கூடிய இதழ்கள் மட்டும்தான் நாம் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மகரந்தமும் இந்த காம்பும் நமக்கு தேவையில்லை. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இந்த ரோஜா இதழில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நிறைஞ்சிருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ரோஜா இதழுக்கு இருக்குது. நிறைய பேர் இதை அழகுக்காக பயன்படுத்துவாங்க. வீட்டில் செடி வளர்ப்பாங்க, ஆனால் பறிக்க கூட மாட்டாங்க. சில பேர் பறித்து அதை தலையில் வைப்பாங்க. ஆனால் இந்த பூவோடைய மருத்துவ குணம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. சுகர் பேஷண்ட்டுங்களாம் கூட வந்து இந்த பூவை பயன்படுத்தி நம்ம தேநீராக கூட வச்சு சாப்பிட்லாம். இதை பலவிதமாக நம்ம சமையலில் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்துறதுனால கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றி கல்லீரல் பிரச்சனையை சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு ரத்த ஓட்டத்தை சீராக்கி ஹார்ட்டு நல்லா இயங்க செய்யும். இந்த மாதிரி பலவிதமாக சொல்லிக்கிட்டே போலாங்க. குழந்தை இல்லாதவர்கள் கூட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களாம் இந்த ரோஜா இதழை பயன்படுத்தி உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா குழந்தை இன்மை பிரச்சனையும் சரி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் யூரின் பிரச்சனை, அதாவது யூரின் போகும் பொழுது யூரின் கடுப்பு இருக்கும், இல்லைன்னா அந்த இடத்துல எரிச்சல் இருக்கும், அதையெல்லாம் கூட சரி செய்யும். இதை நாம் பலவிதமாக உணவில் சேர்த்துக்கிட்டாலே போதுங்க, நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. இந்த ரோஜா இதழில் அபரிவிதமான நன்மைகள் இருக்குது. விட்டமின் சி இருக்குதுங்க, நிறைஞ்சு இருக்குது விட்டமின் சி. இந்த விட்டமின் சி பார்த்திங்கன்னா நம்மளுடைய எலும்புகளுக்கு நல்லா வலுவூட்டக்கூடியது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கு மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா போதும், நிறைய இந்த பெனிஃபிட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ரோஜா இதழை பயன்படுத்தி தான் நாம் இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்காக இந்த இதழ் எல்லாத்தையுமே நான் பிச்சு எடுத்துட்ருக்கிறேன். நாம் எடுத்த எல்லா பன்னீர் ரோஸில் இருந்த இதழ்கள் எல்லாத்தையுமே நான் பிச்சு எடுத்துட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இதில் இருக்கக்கூடிய காம்புகள் அப்புறம் டேமேஜ் ஆன அந்த இதழ்கள் எல்லாத்தையும் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதை காய வச்சு நம்ம சேக்காலை கூட போட்டு அரைக்கலாங்க, நல்ல மணமாக இருக்கும். இப்போ இந்த ரோஜா இதழ்களை நம்ம ரெண்டு தடவை அலசி எடுக்கணும். இதில் நிறைய மண் இருக்கும், நம்ம சுத்தமாக அலசி எடுத்துக்கலாம். நான் அலசிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரோஜா இதழ்கள் எல்லாத்தையும் நான் ரெண்டு தடவை அலசிட்டேங்க. நமக்கு எவ்வளோ ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், அலசின உடனே ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்குது. இதை நான் இந்த பவுலுக்கு மாற்றி விட்டுக்கிறேன். ஆனால் தண்ணி நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. சப்போஸ் தண்ணி சரியாக வடியலைன்னா ஒரு காட்டன் துணியை விரிச்சிட்டு அதை நல்லா உலர்த்திட்டு ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா வடிய விட்டுட்டேன். இதை நான் இந்த பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
நல்லா அலசிட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதில் நாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கைகளை வச்சு நல்லா அப்படியே பிசைஞ்சு விடுங்க. இந்த ரோஜா இதழில் பார்த்தீங்கன்னா துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும். அதனால தான் சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் நான் சொல்லியிருந்தேன். இதை வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சு விடும் பொழுது அந்த ரோஜா இதழ் எல்லாமே நல்லா சாஃப்டாக அப்படியே ஒன்று சேர்ந்து வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒன்று சேர்த்து விட்டுடுங்க. இதை நாம் மூடி போட்டு விட்டுடலாம். இதை அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேண்டாம்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இதை அதில் சேர்த்து விட்டுடலாம். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரைக்கு நாம் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப்பில் தான் நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே கப்பில் தான் நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியில் இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரையணும். கரைச்சி கொதிக்க ஆரம்பிக்கணும். நாட்டு சர்க்கரை இப்போ க தண்ணியில் நல்லாவே கரைஞ்சிடுச்சுங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால இந்த கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுன்னா ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கற்கண்டு இந்த மாதிரி போட்டு செய்யலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். தண்ணியில் இப்போ நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் டேஸ்ட்டுக்காக நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக நான் சேர்க்குறேன். இந்த நாட்டு சர்க்கரை தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சுட்டு திக்காயிட்டு வரணும். அதுக்குள்ளர நாம் ரெடி பண்ணி வச்ச, அதாவது மிக்ஸ் பண்ணி வச்ச ரோஜா இதழ் அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இது பாட்டுக்கு அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். நாட்டு சர்க்கரை நல்லா தண்ணியில் கொதிச்சிட்டு இருக்குதுங்க. நல்லா கொதிச்சு திக்காயிட்டு வர்றதுக்குள்ளார நாம் பிசைஞ்சு வச்ச இந்த ரோஜா இதழ், நான் நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனால இதுலேயே நாட்டு சர்க்கரை சேர்த்தேன். ஒயிட் சுகர் சேர்க்கறதா இருந்தால் நீங்கள் ஒயிட் சுகரே சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். நம்ம சேர்த்த அந்த இனிப்புலேருந்து ஈரம் வந்திருக்குது. கூட ரோஜா இதழில் இருக்கக்கூடிய அந்த ஈரமே போதும். இதை நம்ம அரைக்காமல் அப்படியே சேர்த்தோம்னா திரி திரியாக வாயில் வரா மாதிரி இருக்கும். அதனால் பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு ரெண்டு தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திரி திரியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரோஜா இதழ் கொஞ்சம் அரைப்பட்டுடும். பல்ஸ் மோடில் ரெண்டு தடவை இல்லைனா மூணு தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு திரி திரியாக இருக்கும், முழுசாக இல்லாமல் அரைப்பட்டு நமக்கு இந்த மாதிரி திரி திரியாக கிடைக்கும். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இல்லை உங்களுக்கு நைஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டுட்டு பாருங்கள், இந்த தண்ணி ஒரு அஞ்சு நிமிஷமாகவே கொதிச்சிட்ருக்குதுங்க. நல்லா திக்காயிட்டு வந்துட்டுருக்குது. இந்த சமயத்தில் நாம் அரைச்சி வச்ச இந்த ரோஜா இதழ்கள் அதை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இதை சேர்த்த உடனே நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இன்னும் நல்லா திக்காயிட்டு வரும். இந்த ரோஜா இதழ் வந்து நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால இந்த ரோஜா இதழ்களை நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நாம் மூடி போட்டு விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுட்டோங்க. ஏன்னா ரோஜா இதழை நம்ம பச்சையாக தான் அரைச்சி செஞ்சுருக்கோம், அது வேகிறதுக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா திக்காயிட்டு வந்திருக்கு பாருங்கள். நாட்டு சர்க்கரை சேர்த்ததுனால ப்ரௌன் கலரில் தாங்க இருக்கும். உங்களுக்கு ரோஸ் கலர்லேயே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்கணும். ஆனால் நாட்டு சர்க்கரை தான் உடம்புக்கு நல்லது. அதனால் நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வாசனைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர் ரோஜாக்கள் தான் சேர்த்துருக்கோம். அந்த வாசனையே இருக்குது. இருந்தாலும் கொஞ்சமாக நான் ஃப்ளேவருக்காக ரோஸ் எசன்ஸ் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து விட்டுக்கிறேன். இது சேர்க்கணுன்றது கட்டாயம் கிடையாதுங்க, ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் இல்லைன்னா ஏலக்காய் பொடியை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலந்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. பார்க்குறதுக்கு தான் ப்ரௌன் கலரில் இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பன்னீர் ரோஸில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் அந்த பிரச்சனையும் சரி செய்யுங்க. அந்த நேரத்தில் நம்ம பன்னீர் ரோஸை வெறுமனே சாப்பிட்லாம், இல்லை தேநீராக சாப்பிட்லாம், இந்த மாதிரி ரெசிபியாக செஞ்சு சாப்பிட்லாம். பலவிதமாக நாம் பயன்படுத்திக்கலாங்க. அந்த வெள்ளைப்படுதலை உடனே சரி செய்யும், உடல் உஷ்ணத்தை குறைக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கலக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பவுலுக்கோ இல்லை பாட்டில்லையோ மாற்றி வைக்கலாம். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. நாம் இறக்கும் பொழுது கொஞ்சம் லிக்விடாக இருந்தது. இப்போ பாருங்கள் நல்லா தலை தலைன்னு இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் வந்தால் போதும். இதை இன்னும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்பொழுது இன்னும் நல்லாவே திக்காயிடும். இப்போ நான் இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் ரோஜா பூவை வச்சு அருமையாக நம்ம ரெசிபி பண்ணிட்டோம். சூப்பராக இருக்கும் இந்த ஜாமு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ப்ரெட்லேயே உங்களுக்கு தடவி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனுக்கும் குறைவாக தான் எடுத்திருக்கேன். இது நம்ம நாட்டு சர்க்கரை போட்டதுனால உங்களுக்கு இந்த கலரில் தான் கிடைக்கும். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்ம சேர்த்தது பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கக்கூடிய பன்னீர் ரோஸ் தான், அதாவது டார்க் பிங்க் கலரில் இருக்கக்கூடிய பன்னீர் ரோஸ் தான் நாம் சேர்த்து விட்டோம். நாட்டு சர்க்கரை சேர்க்கும் பொழுது நமக்கு நிறம் மாறி வரும், ஆனால் டேஸ்ட்டு மாறாது. ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நம்ம வந்து அதை வச்சு தேநீராக வேறு மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. வேணும்னா நீங்கள் மில்க் ஷேக் மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
இல்லைன்னா வந்து ரோஸ் மில்க் பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. நான் தடவிட்டேன். இப்போ இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸை இது மேலே வச்சுட்டேன். இப்போ நாம் கட் பண்ணிக்கலாம். காலையில் நேரத்தில் டிஃபன் செய்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா சட்டுன்னு இந்த மாதிரி ப்ரெட்டில் தடவிட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா? இதிலே நான் ஒரு துண்டு கட் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. ஜாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம பன்னீர் ரோஸை வச்சு செஞ்சனால அந்த பன்னீர் ஃப்ளேவர் நல்லாவே இருக்குது. கூட நாட்டு சர்க்கரை, அந்த இனிப்போட அளவும் நமக்கு கரெக்டாக இருக்குது. நான் இரநூறு கிராம் எம்எல் உள்ள கப்பில் தான் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்தேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சு நம்ம ரோஸில் போட்டு ரோஸ் பெட்டல்ஸில் பெசரி விட்டோம். இவ்வளவு தான் நம்ம இனிப்பு சேர்த்தது. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருந்தோம். அதோட ஃப்ளேவரும் இன்னும் அருமையாக இருக்குது. ஓவராலாக பார்க்கும்பொழுது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குதுங்க. பன்னீர் ரோஸை சாதாரணமாக அழகுக்காக நம்ம பயன்படுத்துவோம், இல்லைனா தலையில் வச்சுக்கிறதுக்கு தான் பயன்படுத்துவோம். ஆனால் அதை வச்சு இந்த அளவுக்கு அருமையாக ரெசிபி செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் டைமில் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய முடியலன்னா இந்த மாதிரி ப்ரெட்டில் வந்து நம்ம ஜாமை தடவி கொடுத்து அனுப்பலாம். இல்லை மார்னிங் நம்மளும் சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு பாலை சாப்பிட்டா கூட போதும், நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். சப்பாத்தியில் தடவி கூட ரோல் பண்ணி ஸ்கூல் பசங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.